தம்பி, cricket இல் பேட்டிங் யார் வேணாலும் பண்ணலாம், சரியா? ஆனால் பவுலிங் டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேவா? இப்போ வந்து பேட்ஸ்மேன் அங்கே பிடிச்சிட்டு இருக்கான்னு வையே, எல்லா பேட்ஸ்மேனும் பார்த்தீங்கன்னா லெக் சைடு ஆடுறதுக்கு தான் மேக்ஸிமம் பார்ப்பாங்க. லெக் சைடு ஸ்ட்ரெயிட்டு. இப்போ 3 ஸ்டெம்பு கவர் பண்ணி ஆடுற பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த விக்கெட்டை வந்து எய்ம் பண்ணவே கூடாது, சரியா? 4வது ஸ்டெம்பு 5வது ஸ்டெம்பு நம்ம மனசில் வந்து பதிய வச்சுக்கணும். அங்கே இருக்காது, இருந்தாலும் நம்ம வந்து அந்த மாதிரி நினச்சி பாலை பார்த்தீங்கன்னா பாரு, அங்கே நிற்கிறானா பேட்ஸ்மேன் கவர் பண்ணி ஆடுறப்ப லைனில் போட்டீங்கன்னா 4 பால் லைனில் போடு, ஓகேவா? 4 பால் லைனில் போட்டு 5வது பால் அந்த லைனில் தான் வரும்னு அவன் ஏறுவான், ஏறி ஆடுவான். ஏறி ஆடுறப்ப இப்படி பிடிச்சிட்டு இருக்கானா பார், இந்த கால்லேயே கொண்டு கரெக்டாக பால் இங்கே பார் கொண்டு அப்படியே ஏற்கிற மாதிரி அடிச்சுன்னா அந்த பால் ஆடவே மாட்டான், ஓகேவா? நமக்கு வந்து விக்கெட்டை வந்து எய்ம் கிடையாது, சரியா? 5 பால் லைனில் போடு, ஒரு பால் ஏற்கர் போடு, அந்த மாதிரி போட்டீங்கன்னா கண்டிப்பாக ரன்ஸ் வந்து சேவ் பண்ணலாம். இதெல்லாம் ட்ரிக்ஸு, சரியா? நம்ம வந்து உள்ளேயே போடக்கூடாது மேக்ஸிமம். விக்கெட் வந்து எய்ம் கிடையாது, நம்ம வந்து ரன்னை கட்டுப்படுத்தணும். பேட்டிங் யார் வேணாலும் ஆடிக்கலாம், ஓகேவா? வேறு ஏதாவது டவுட் இருக்கா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்பா.
சார் நான் சச்சின் ஸ்போர்ட்ஸ் கிளப்லேருந்து வர்றேங்க.
சரிங்க.
டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் வச்சுருக்காங்க அண்டர் 15 பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு.
ஆ
எங்கள் கிளப்லேருந்து ஒரு 4-5 பசங்களை செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கிறேன்.
சரிங்க.
உங்கள் பசங்க யாராச்சும் உங்கள் கிளப்பில் நல்லா விளையாடுற பசங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா சொல்லுங்கள்.
சரிங்க.
செலெக்ஷன் பண்ணி ஒரு டீமாக செட் பண்ணிடலான்னு பார்க்குறேன்.
சரிங்க சார். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியலீங்களே.
சார் உங்கள் ஃப்ரெண்டு சிவா தான் சார் அனுப்பிவிட்டார் என்ன.
ஓ, ஃப்ரெண்டு சிவாங்களா? ஆமாம் ஆமாங்க. சரிங்க, நம்ம கிளப்லேயும் நிறையா பசங்க இருக்காங்க. நாளைக்கு வாங்களே, எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்துட்டு செலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
சரிங்க சார், நான் காலையில் ஒரு 9 மணிக்கு வரேங்க.
ஆ சரிங்க, வாங்க பார்த்துக்கலாம்.
ஸோ வந்து பார்த்துட்டு செலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
சரிங்க தம்பி, நாளைக்கு ஒரு அருமையான வாய்ப்பு உனக்கு கிடச்சிருக்குது, சரியா? நாளைக்கு நான் சொல்லி கொடுத்த மாதிரி நல்லா விளையாடு. அந்த ஆள் முன்னாடி நான் தான் செலெக்ஷன் பண்ணுவேன், சரியா?
சரிங்க சார்.
நல்லா விளையாடு.
ம்.
சரி, ஓகே.
என்ன சார் பசங்களா ரெடிங்களா? செலெக்ஷன் பண்ணிடலாங்களா?
ஆ, எல்லாம் ரெடியாக தான் இருக்காங்க, பார்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார் 3 பேரும் நம்ம கிளப் பசங்க தாங்க சார். இவன் பேர் பாண்டியங்க, இவன் பேர் ஏழுமலை, இவன் பேர் நிதிஷுங்க. 3 பேர்த்தில் பெஸ்ட்டாக விளையாடுன்னு பார்த்தீங்கன்னா ஏழுமலை தாங்க.
சரி ஓகேங்க.
ம்.
சரி ஏழுமலை, நீங்கள் பேட்டிங் பண்ணுங்க. பாண்டியா நீங்கள் போய் பவுலிங் போடுங்க.
ஏழுமலை என்னடா ஆச்சு? பாலை பார்த்தாடு, என்னாச்சு? டென்ஷன் ஆக மாடு, பாலை பார்த்தாடு.
தம்பி பாண்டியா நல்லா பவுலிங் போடுறீங்க. உங்களுக்கு என்ன வயசாகுது?
12 வயசு ஆகுது சார்.
12 வயசுலேயே நல்லா விளையாடுறீங்க. சரி இப்போ போய் உங்கள் பேட்டிங் திறமையை பார்க்குறேன் நான். நீங்கள் போய் பேட்டிங் ஆடுங்க. ஏழுமலை இங்கே வாங்க, பவுலிங் போடுங்க.
பேட்டிங்கடா தம்பி.
சூப்பரா தம்பி, பேட்டிங்கடா. சார் பாண்டியா நல்லா விளையாடுறான், பேட்டிங் இருக்குது, பவுலிங் இருக்குது, அவனை செலெக்ஷன் பண்ணிக்கலான்னு இருக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன?
சார் பாண்டியாவை பார்த்தீங்கன்னா இப்போ தான் 12 வயசு ஆகுதுங்க, சரிங்களா? அவனை அடுத்த வருஷம் கூட செலெக்ஷன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏழுமலைக்கு இப்போ 14 வயசுங்க, கரெக்டான வயசு. அதனால் அந்த டைம் அவனை தாங்க சார் செலெக்ஷன் பண்ணி அவனை, வேறு ஆப்ஷனே கிடையாதுங்க சார்.
ஏழுமலைங்களா? ஏழுமலையை செலெக்ஷன் பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். பேட்டிங் ஃபுட் ஒர்க் வரல, பாலை பார்த்தா பயப்படுறான், பவுலிங்கும் வர மாட்டேங்குது, பந்தை பார்த்து கரெக்டாக ஆட மாட்டேங்கிறான். அங்கே இங்கே செலெக்ஷன் பண்ணி அங்கே போயிட்டு ஏதாவது சொதப்பிட்டானா என்னங்க சார் பண்ணுறது?
சார் ஏழுமலை நல்லா தாங்க சார் விளையாண்டுருந்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செலெக்ஷனுங்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாயிட்டாங்க. மற்றபடி வந்து அவன் விளையாட்டில் வந்து எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. அவன் நல்லா விளையாடுவான், நான் வந்து கேரண்டி கொடுக்குறேங்க சார். சார் ஏழுமலையை செலெக்ஷன் பண்ணுறதுக்கு என்ன காரணம்னா, இந்த கிளப்புக்கு ஸ்பான்சர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தான். எந்த ஹெல்ப்னாலே அவர் பண்ணி கொடுப்பாருங்க. அவர் வந்து என்னை பார்க்குறப்பெல்லாம் கேட்குறாரு, என் பையன் நல்லா தானே விளையாடுறான், ஏன் செலெக்ஷன் பண்ண மாட்டேங்கிறீங்க? அதனால் வேறு ஆப்ஷனே கிடையாதுங்க சார். இந்த டைம் வந்து ஏழுமலை தான் மேட்ச்சுக்கு போகிறான். அடுத்த வருஷம் வேணால் பாண்டியா செலெக்ஷன் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். இதுதாங்க என்னால் பண்ண முடியும், சரிங்களா?
சரி ஓகேங்க சார், ஏழுமலையை நான் கூட்டிகிட்டு போகிறேங்க. அடுத்த வருஷம் வேணால் ஏதாவது பாண்டியா ட்ரை பண்ணி வைங்க, நல்லா என்ன கோச்சிங் கொடுத்து வைங்க.
ஓகேங்க.
அவனை அடுத்த வருஷம் கூட்டிகிட்டு போய்க்கலாங்க. சரி வரட்டுங்களா?
சரிங்க சரிங்க, ஓகே சார். வாங்க, வணக்கம் சார். மேட்ச் வேறு தோத்துருச்சு கேள்விப்பட்டேங்க. நீங்கள் ஏங்க சார் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
மேட்ச்சு தோத்ததுக்கு காரணமே நீங்கள் தான் சார்.
என்னங்க சார் என்னைய சொல்கிறீங்க? நான் என் வேலையை தானே செஞ்சேன்.
நீங்கள் எடுத்த முடிவுனால மேட்சே லாஸ் ஆகி போச்சு. நான் பேசாமல் பாண்டியாவை செலெக்ஷன் பண்ணியிருந்தா கூட மேட்சை வின் பண்ணியிருப்பேன் சார். எங்கள் பசங்க அத்தனை பேர் நல்லா விளையாடுற பசங்க இருந்தானுங்க, எல்லாத்தையும் வெளியே உட்கார வச்சுட்டு நீங்கள் சொன்ன ஒரு மரியாதைக்காக ஏழுமலை இறக்கி விட்டேன். 6 பாலுக்கு 2 ரன் ஆட முடியல சார். எல்லா பாலும் டாட்டு, மேட்சே லாஸ். அவனால் தோத்தே போச்சு. அவன் சொன்னான் அப்பயே எனக்கு cricket இல் இன்ட்ரெஸ்டே இல்லைங்க சார் அப்படின்னு. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? தம்பி ஏழுமலை, உங்கள் மாஸ்டர் சொன்னார் நீங்கள் நல்லா விளையாடுவீங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன பேட்லேயே பட மாட்டேதே பாலு, இப்படி விளையாண்டிங்கன்னா எப்படி செலெக்ஷன் பண்ணுறது?
சார் எனக்கு cricket டே பிடிக்காதுங்க சார். எங்கள் அப்பா டார்ச்சர்னால தாங்க சார் இங்கே வந்து விளையாடுறேன். எனக்கு ஃபுட்பால் தாங்க சார் ரொம்ப பிடிக்கும்.
அதே ஏழுமலையை செலெக்ஷன் பண்ணுறதுக்கு காரணமும் என்னன்னு எனக்கு தெரியும் சார். அவங்க அப்பா காசு கொடுக்குறாரு, உங்கள் வீட்டுக்கு வேணுங்கிற பொருள்லாம் வாங்கி போடுறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் நெப்போட்டிசன் பண்ணுறீங்க. ஏன் சார்? ஏன் சார் ஏழ்மையான பசங்களை எல்லாம் கீழே போட்டு மிதிக்கிறீங்க? அவங்க எந்திரிச்சு வந்தால் கொஞ்ச நாச்சும் கை கொடுங்க, ஓத்திரியும் பண்ணாதீங்க. நல்ல நல்ல பசங்களாம் விளையாடுறாங்க, நல்லா விளையாடுறதுனால தான் நீங்கள் செலெக்ஷன் பண்ணுறதே இல்லை. ஆனால் காசை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி அறவுரையை விளையாடுறவனு உள்ள திணிச்சு விட்றது. அப்புறம் எப்படி சார் தமிழக பிளேயரில் இந்தியா டீமில் விளையாடுவானுங்க? உங்களை மாதிரி சில ஆளுங்க இருக்கிறனால தான் தமிழக பிளேயரே இந்தியா டீமில் விளையாடுறது இல்லை. ஏழை பணக்காரன்னு பார்க்காதீங்க சார், காசுக்கு ஆசைப்படாதீங்க, நல்ல பிளேயர்களை உருவாக்குங்க சார். இனிமேல்னாச்சும் இந்த தப்பு பண்ணாமல் நல்ல பிளேயர்களை உருவாக்குங்க.